சில இடங்களில் சாலைகள் சுமாராக இருந்தாலும் கூட அதற்கான ஏஎஸ் வழங்கிக்கிட்டே இருக்கிறோம். கூடிய விரைவில் வந்து எல்லா சாலைகளுமே வந்து நல்ல சாலைகளாக மாற்றப்பட்டுவிடும். பள்ளி கட்டிடங்கள் எடுத்துங்க. பள்ளி கட்டிடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அழகழகான கட்டிடங்கள் வந்திருக்கு இப்போ பள்ளி கட்டிடங்களே முன்ன மாதிரி இல்லாம. அந்த கட்டிடங்கள் அதோடு கழிப்ப இப்ப இன்னொரு ஸ்கீம்ல என்ன போட்டிருக்கோம்னா, அங்கன்வாடிகள் மாற்றி அமைச்ச மாதிரி பள்ளி கட்டிடங்கள்ல வந்து அந்த ரேஷியோக்கு ஏற்ற மாதிரி மாணவர்கள் விகிதத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம டாய்லெட் அங்கே கொடுக்கறதுக்கு வந்து நடவடிக்கை எடுத்து லிஸ்ட்டை வாங்கிட்டப்போ ஏஎஸ் கொடுத்துட்டு இருக்கோம். கூடிய விரைவில் பார்த்தோம்னா எல்லா பள்ளிகளிலுமே அந்த கழிவறைகள் சுத்தமாக இருக்கும். அதுக்கு சில ஸ்பான்சர் மட்டும் கரெக்டாக வச்சு கிளீனாக வைத்த பிறகு அந்த பிள்ளைகள் வந்து அந்த டாய்லெட்டோ போகின்ற பொழுது ஒரு துர்நாற்றம் வீசாத அளவுக்கு அதை மெயின்டைன் பண்றதுக்கு இப்போ ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்கோம். சிறப்பானதாக அது மாற்றப்படும். அடுத்து முக்கியமானது பார்த்தோம்னா, இந்த குழந்தை திருமணத்தை வந்து தயவு செய்து பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். நமது மாவட்டத்துல குழந்தை திருமணம் அதிகமாக பண்ணுகிறீர்கள். பதினெட்டு வயதுக்கு குறைவான நபர்களுக்கு நீங்க திருமணம் பண்ணீங்கன்னா குழந்தை திருமணம், அந்த திருமணம் இப்பெல்லாம் முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர்ல போட்டுட்டு வரோம். முன்னாடி சொல்லிட்டு இருந்தோம், இப்போ வந்து அதை பத்தி கவலைப்படல. இவங்க சொல்லியும் கேட்கவில்லைன்றதால முத நம்ம வந்து எஃப்ஐஆர் போட ஆரம்பிச்சாச்சு. இப்போ ரெண்டு மூணு எஃப்ஐஆர் போடாச்சு. போட்டோம்னா கல்யாணத்துக்கு போனவங்க, வந்தவங்க, சாப்பிட்டவங்க, மொய் எழுதுனவங்க, போட்டோ எடுத்தவங்க அத்தனை பேர் மேலும் பதினெட்டு வயதுக்கு குறைவான பெண்களுக்கு திருமணம் பண்ணீங்கன்னா சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். நீங்க நினைக்கிறீங்க யாருக்கும் தெரியாதுன்னு, எல்லாருமே இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. பத்து ஒன்பது எட்டு அப்படின்ற ஒரு எண்ணிற்கு நீங்கள் தகவல் வழங்கலாம். பக்கத்து வீட்டுல இருக்கவங்க கண்டிப்பா போன் பண்ணி இந்த பத்து ஒன்பது எட்டுக்கு சொல்லணும். சொல்லலைன்னா நீங்களும் எஃப்ஐஆர்ல சேர்ந்துருவீங்க. பக்கத்து வீட்டுல ஒரு குழந்தை திருமணம் நடக்குது, இவங்க பண்றாங்க அப்படின்ற சொல்லணும். ஏன்னா அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னா அந்த நடவடிக்கை நீங்கள் கண்டிப்பாக எடுக்க வேண்டும். அது மட்டுமின்றி இந்த கேன்சர் ஸ்கிரீனிங் வந்து இப்போ வந்து நாலு மாவட்டத்துல நம்ம ஆரம்பிச்சிருக்காங்க மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர். அது என்னன்னா, அந்த ஆரம்ப கட்டத்திலே அந்த புற்றுநோயை கண்டுபிடிச்சிட்டோம்னாக்கா பிற்காலத்தில் வந்து அவருடைய உயிரிழப்பு ஏற்படாது. இப்போ அதுக்காக தான் நம்ம இந்த ஸ்கிரீனிங் போயிட்டு இருக்கு. அந்த ஸ்கிரீனிங்ல கண்டு எல்லாருமே கலந்து கொள்ளுங்க. இது வரைக்கும் ஒரு பன்னெண்டாயிரம் பேருக்கு நம்ம ஸ்கிரீன் பண்ணியிருக்கோம். ரெண்டு நபர்களுக்கு தான் அந்த புற்றுநோய் ஆரம்ப கட்டத்தில் நம்ம கண்டறிந்திருக்கின்றோம். அவருக்கு சிகிச்சை வழங்குகின்றோம். அது இல்லாமல் குழந்தை பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து காது கேளாமல் இருக்கும். அது கேட்குதான்னு பார்த்தீங்கன்னா இம்மீடியட்டா நீங்க வித்தின் த்ரீ இயர்ஸ்க்குள்ள சர்ஜரி பண்ணோம்னா அந்த குழந்தைக்கு வந்து வாழ்நாள் ஃபுல்லாக காது காது கேட்கும். அதெல்லாம் நம்ம பேரண்ட்ஸ் வந்து அதை விட்டுடுறீங்க. அதை தயவு செய்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக போதைப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் உங்க பகுதிகளில் எவரேனும் கஞ்சா விற்பதாக தெரிய வந்தால் நீங்க அவர்கிட்ட நேரடியாக சண்டைக்கு போக வேணாம். நீங்க காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டு அறைக்கோ இல்லை வருவாய்த்துறையுடைய கட்டுப்பாட்டு அறைக்கோ நீங்க தகவல் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ரகசியம் வைக்கப்படுவாங்க. உங்களை யாரும் என்னன்னே கேட்க மாட்டாங்க, கவலைப்படாதீங்க. உங்க நம்பரை வந்து வெளியே யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த நம்பர்ல இருந்து தான் சொன்னாங்க அப்படின்ற தகவல் யாருக்கும் தெரியாது. அதன் அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா தர ஒருத்தருடைய மனைவியே ஃபோன் பண்ணி சொல்றாங்க, என்னுடைய கணவர் கஞ்சாவை பயன்படுத்துகிறார், கொஞ்சம் நடவடிக்கை எடுங்க அப்படின்ட்டு. அதனால தயவு செய்து நீங்கள் வந்து இந்த தகவலை வழங்கினீர்களா தான் சரியானதாக இருக்கும். அது மட்டுமின்றி கள்ளச்சாராயம் வந்து எந்த இடத்திலாவது விற்கப்படுகிறது தெரிந்தால் நீங்க தகவல் கொடுங்க. அந்த தகவல் என்ன ஆகுன்னா, அந்த கள்ளச்சாராயம் வந்து வித்தைகால மேல இல்லாம எரி அந்த எரி சாராயமாக இருந்தால் நிச்சயமாக கண் பார்வை பறிபோகும், உயிரிழப்பு ஏற்படும். அதை நீங்க தகவல் கொடுத்தீங்கன்னா அந்த நடவடிக்கை எடுப்போம். உங்க த உங்கள் நீ உங்களை பத்தி டைட்டில்ஸே கேட்க மாட்டாங்க, கவலைப்படாதீங்க. நீங்க யார் என்ன ஏதுன்றதெல்லாம் கேட்க மாட்டாங்க. இடம் சொன்னீங்கன்னா போதும். உங்களுக்கு அப்படியே இல்லைனாலும் நீங்க என்னோட நம்பருக்கே வந்து சொல்லலாம். நம்ம நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்போம். எனவே அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. இறுதியாக இந்த நம்ம இந்த மக்களுடன் முதல்வர் அப்படின்ற ஒரு ம- ஒரு ஸ்கீம் வந்து போயிட்டு இருக்கு. நகரப்பகுதிகளில் அதை நம்ம இப்ப செயல்படுத்திட்டு வருகிறோம். ஒரு ஐந்தாறு வார்டுகளுக்கு ஒரு வார்டுல வந்து ஒரு முகாம் நடத்தி மனுநீதி நாள் முகாம் மாதிரி குறிப்பா சில துறைகளுக்கு அதிகமான மனுக்கள் வருது. அந்த துறைகளுடைய மனுக்களை பெற்று நடவடிக்கை எடுக்கிறோம். அன்றைய தினமே நடவடிக்கை எடுத்து மனுக்களுக்கு வந்து தீர்வு காணப்பட்டு அங்கேயே வழங்குகின்றோம். கிராம பகுதிகளில் அடுத்த கட்டமாக இந்த திட்டம் வரப்போகிறது. இப்போ கிட்டத்தட்ட சிக்ஸ்டி செவன்டி பர்சன்டேஜ் இதை முடிச்சிட்டோம். இன்னொரு முப்பது பர்சன்டேஜ் தான் நம்ம நகர பகுதியிலும் இருக்கிறது. அது முடிந்தவுடனே கிராம பகுதிகளிலும் அந்த ஒரு திட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அந்த இடத்துல நீங்க மனுக்களை வழங்கலாம். வழங்குகின்ற மனுக்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும். அது இல்லாம முதல்வரின் முகவரி என்ற மனுக்கள் த- த- துறையின் கீழே வந்து நீங்க வந்து அந்த போர்ட்டல்ல மனுக்களை வழங்குவது வந்து நாம் நடவடிக்கை எடுக்கிறோம். எனவே அரசினுடைய பல்வேறு நலத்திட்டங்களை பயன்படுத்தி நீங்கள் பயனடைய.